நாம் தமிழர் கட்சியை நோக்கி இளைஞர்கள் வந்து படையெடுத்து வந்தாங்க. அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை நோக்கி மக்கள் அதிகமாக படையெடுத்து வந்தாங்க. தற்போது நாம் தமிழர் கட்சியை நோக்கி பல பிரபலமானவர்கள் வந்து படையெடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து சமூக வலைதளத்தில் பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கானா சரண் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சரவடி சரண் அப்படிங்கிற கானா பாடல்களை பாடக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அளிச்சிருக்கிறார். அண்ணன் சீமானை சந்திச்சு நாம் தமிழர் கட்சியில் தன்னை இணைச்சிருக்கிறார். ஒரு பாடகர் இவர் இணையிறதுனால என்ன ஒரு பெரிய செல்வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அதிகரிச்சிட போகுது அப்படின்னு நம்ம அசால்ட்டாக பாத்திர முடியாது. கானா சரணை சுற்றி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான அவரோட ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அவர் வந்து இரண்டுக்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார். ஒரு யூடியூப் சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது. இன்னொரு யூடியூப் சேனல்ஸில் இன்னும் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது. அப்போ ஒரு அவர் நம்பி அவரோட குரலை அவருடைய பாடலை ரசித்து கேட்கக்கூடியவர்கள் அவரே ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறார் அப்படிங்கிறப்ப அவர்களுக்கு வந்து ஒரு மனமாற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் ரொம்ப இன்னும் குறிப்பாக நம்ம கவனித்து பார்க்க வேண்டியது என்னென்னா, அவர் வந்து ஆறாம் தேதி தான் சீமான் அவர்களை சந்தித்து ஒரு பாடல் பாடி அதை அவருடைய சேனல்லையே போடுறாரு. அப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சது ரெண்டாம் தேதி. ஆனால் விஜய்ங்கிற ஒரு உச்ச நட்சத்திரத்தை அரசியலில் கொண்டு வந்து இறக்கியும் கூட சீமானா நோக்கி மக்கள் படையெடுக்கிறதுல இன்னும் அதிகமான மக்கள் சீமானுக்கு ஆதரவு கொடுக்கறத இவர்களால் கட்டுப்படுத்த முடியல, தடுத்து நிறுத்த முடியல அப்படிங்கிறத இது ரொம்ப தெள்ள தெளிவாக காட்டுது.
தப்ப தட்டி கேட்க வந்தவர் யாரு? ஊரே சொல்லுதுங்க சீமான் அண்ணன் பேரு. வெளியில கேட்டு பாரு அண்ணனோட பவர. யாரு நினைச்சாலும் தொட முடியாது அவரை. விழுந்துடாத வீரம் மண்டியிடாத மானம், நாம் தமிழர் கட்சியில சேர போற நானும். பாத்தியா பேச்சிய புடிக்க போற ஆட்சிய, சீக்கிரமா என்ன சொல்லுங்க ஓட்டிங்கி, அண்ணன் சீமான் அண்ணன் சிஎமாக வெயிட்டிங்கி.
இவர் மட்டுமல்ல, இன்னும் பலர் வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ரஜினி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு திருநங்கை, அவங்க வந்து ஜோதிடம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய குறி பார்த்து சொல்றாங்க. சமூக வலைதளத்துல ரொம்ப பிரபலமா இருக்கிறாங்க. அவர்கள் அணிஞ்சு இருக்கக்கூடிய அந்த தங்க நகைகள், அது மட்டுமல்ல அவருடைய உள்ளம், அவர் வந்து நல்ல கருத்துக்களை, தெளிவான கருத்துக்களை, தூய கருத்துக்களை எடுத்து சொல்லுகிறார் அப்படிங்கிறதுக்காகவே மிகவும் ஆன்மீக ரீதியா கடவுள் மேல பக்தி கொண்டவராக இருக்கிறார் அப்படிங்கிறதுனாலேயே அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய காணொளிகளை பார்க்குறாங்க சமூக வலைதளத்துல தட்டி. அப்படிப்பட்ட ஒருத்தர் நான் சீமானுக்கு தான் என்னோட ஆதரவை நான் கொடுப்பேன் அப்படின்னு ரொம்ப தெளிவா அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய மாற்றத்தை சீமான் விதைச்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். எவ்வளவு பெரிய அளவுல சீமான் போய் சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத தான் இதெல்லாம் வந்து காட்டுது.
என்னுடைய உடன்பிறப்பு, என்னுடைய சிங்கத்தமிழர், புரியுங்களா?
அண்ணன் சீமான் அவர்கள் என் அருமை சகோதரர். நான் சேர்ந்தால் கண்டிப்பாக அதில் சேருவேன். சிங்களா இருந்து போராடி முன்னுக்கு வரணும்னு கஷ்டப்படுறாரு, இதுதான் உண்மை. அவர் கண்டிப்பா போராடி வருவாரு. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாமே பிரார்த்தனை பண்ணுவோம். நல்ல உள்ளவங்களை எல்லாமே பிரார்த்தனை பண்ணுவாங்க. நியாயத்தை பேசுவாரு. எதா இருந்தாலும் சட்டையை பிடிச்சி கேட்பாரு, நேரா கேட்பாரு.
மேலும் வந்து இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப பிரபலமாக பார்க்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கேஜிஎஃப் அப்படிங்கிற ஆண்கள் ஆடையகம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். அவருடைய அந்த ராஜா பகவதூர் மாதிரி இருக்கேனா அப்படிங்கிற மாதிரியான அந்த டயலாக் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு சமூக வலைதளங்களில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவாக பேச வர்றாரு, எங்கள் அண்ணன் சீமான் தான் வரணும் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சுற்றி பல இளைஞர்கள் இருப்பாங்க.
அதுக்கு எங்க அண்ணன் சீமான் இருக்காங்க சார். நீங்க பேசாதீங்க. கைய தூக்குறவங்களா சீமான் ஆயிட முடியாது.
இப்படி வந்து மக்கள் வந்து சீமானை நோக்கி வர தொடங்கியிருக்கிறாங்க. சீமான் எப்படி எல்லா தரப்பு மக்களையும் கவர்ந்திருக்கிறார். ஒரு திருநங்கையாக இருக்கட்டும், கானா பாடல் பாடுறவங்களா இருக்கட்டும், ஒரு சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லா தரப்பு மக்களாலும் கவரப்பட்டு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுத்திருக்கிறார் திரு சீமான். கண்டிப்பா இதெல்லாம் தேர்தலில் மிகப்பெரிய அளவிலான ஒரு வாக்கு சதவீதத்தை நாம் தமிழர் கட்சிக்கு பெற்றுத்தரும், வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தம்பிமார்களுக்கு இருக்கு. நடிகர் விஜய் அரசியலுக்கு வரலாம், நடிகர் விஜய் வந்து சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கலாம், ஆனால் சீமான் அரசியலில் மிகப்பெரிய சூரியன் என்பதை நாம் அனைவரும் மனசுல கொள்ளணும். எப்படி சூரியனுக்கு முன்னால் நட்சத்திரங்கள் ஜொலிப்பதில்லையோ அதே போல தமிழ் தேசிய அரசியலை தாண்டி இனி எதுவும் எடுபடாது அப்படிங்கிறது தான் இனி வருங்காலத்துல நமக்கு தெரிய போகுது. அடிப்படையில ஸ்டாலின் வந்து பெண்களோட ஓட்டை கவர்றதுக்கு ஒரு திட்டம் போட்டார். எப்ப ஆட்சிக்கு வந்த உடனேயே அந்த திட்டத்தை போட்டார். ஏன்னா ஜெயலலிதா மிகப்பெரிய சிம்மாசனத்துல உயரத்துல போய் உட்கார்ந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் பெண்களினுடைய அமோக ஆதரவு. அந்த பெண்களினுடைய ஆதரவை ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பின்னால் தன் பக்கம் திருப்பணும் அப்படின்னு ஸ்டாலின் நினைச்சார். அதனாலதான் மகளிரை குறி வச்சே அத்தனை திட்டங்களையும் போட்டார். மகளிர் உதவித்தொகை, அது போக வந்து மகளிருக்கு வந்து பேருந்துல பயணிக்கிறதுக்கு வந்து எந்த கட்டணமும் கிடையாது, இந்த மாதிரி எல்லாமே அதை சுத்தி தான் இருந்துச்சு. இந்த வர தேர்தலில் பெண்களோட ஓட்டை வாங்குவாரா அப்படின்னு கேட்டா அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா பல மகளிர் பாதிக்கப்பட்டிருக்கிறது சாராய கடைனால தான். அந்த சாராய கடையை மூடுவாங்கங்கிற நம்பிக்கையில தான் நிறைய பேர் வந்து ஸ்டாலினுக்கு வாக்கு செலுத்தியிருந்தாங்க பெண்கள், அவங்க கொடுத்த வாக்குறுதியை நம்பி. ஆனா இன்னைக்கு அந்த சாராய கடை என்ன மேலும் அதிகரிக்கப்பட தான் செஞ்சிருக்கோ தவிர அந்த சாராய கடை மூடப்படலை. இது எல்லாத்துக்கும் மேல எந்த ஒரு பணியும் வழங்கப்படலை. ஒரு பெண் ஆசிரியை அமைச்சர், கல்வி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு முன்னாடி மடிப்பிச்சை எடுக்கிறாங்கங்க.
ஏங்க இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம், எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அறிவை போதிக்கக்கூடிய ஒரு கடவுளுக்கு சமமான ஒரு ஆசிரியை அவங்க வந்து பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமை, அது எவ்வளோ மோசமான மனவேதனையை அவங்களுக்கு தந்திருந்தா அத்தனை பேருக்கு முன்னாடி எனக்கு பிச்சை போடுங்க, நான் மடி பிச்சை எடுக்கிறேன்னு கேட்க முடியும். அப்ப அவங்க எவ்வளோ நொந்து போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்துகிட்டு
அமைச்சர் அன்பில் மகேஷ் முன்பாக தொழிற்கல்வி ஆசிரியர் மடிப்பிச்சை கேட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆசிரியர் பணிக்கான அரசாணை வழங்கப்படவில்லை என கூறி மடிப்பிச்சை கேட்டார்.
இருக்கு. எப்படி இவர்கள் வந்து வெற்றி பெற முடியும் நாடாளுமன்ற தேர்தலில்? இவங்க வீதிக்கு வந்துட்டாங்க, எத்தனை பேர் மனக்குமுறல்ல இருக்கிறாங்க. ஒரு போஸ்டிங் போடலைங்க திமுக, எந்த துறையிலையும் போஸ்டிங் போடலை. யூனிவர்சிட்டிஸ்ல வாத்தியாருக்கு போடலை, பள்ளியில வாத்தியாருக்கு போடலை, அரசாங்க அலுவலகங்கள்ல வாத்தியாருக்கு போடலை, அத்தனை வேக்கன்சிஸும் நிரப்பப்படலை. வெளிநாட்டுக்கு போய் முதலீடை ஈர்த்து இவங்க வந்து வேலை வாய்ப்பை கிழிக்க போறாங்களாம். என்னப்பா எப்பா உன் கவர்மெண்ட் உன் கையில இருக்குப்பா சாவி, அதை திறந்து முத நீ எடுத்து கொடு வேலைய. நீ தனியார் முதலாளியை கூட்டு வந்து அவன் திறந்து கொடுப்பானா, இவங்க அதை பார்ப்பாங்களாம். அவன் கொடுக்கறத அப்புறம் பார்க்கலாம். உன் மின்வாரிய துறையில இருக்கிற வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணிட்டியா? உன் போக்குவரத்து துறையில இருக்கிற வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணிட்டியா? உன்னோட துறை அத்தனை துறைகள்லையும் எவ்வளோ காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றன. மக்கள் கொதிநிலையில கண்ணீர் வெடிச்சு துடிக்கிறார்களே, வேலை இல்லாமல் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து போராடி கொண்டு இருக்கிறார்களே, தனியார் நிறுவனங்கள்லையும் சொமாட்டா சுவிகிலையும் போய் வேலை பார்த்துக்கிட்டு கண்ணீர் வெடிச்சுக்கிட்டு இருக்கிறானே, எப்படிடா காலத்தை ஓட்ட போறோம், விலைவாசி இப்படி வித்துக்கிட்டு இருக்கேன்னு இந்த மோடியினால இப்படி பல்வேறு துன்பத்தினால இவர்களை வதைக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசை நிச்சயமாக வர தேர்தலில் அத்தனை பேரும் புறக்கணிப்பார்கள். இதுல சட்ட நடவடிக்கைகள்லையும் ஆள் பார்த்து சட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, நீ தெலுங்கு தம்பினா உன் மேலே நடவடிக்கை கிடையாது. ஆனால் நீ வந்து ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, நீ தமிழனா இருந்தேன்னா உன்னை நாங்கள் லாடங்கட்டி ஜெயிலில் தூக்கி போட்டுருவோம். இதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. எடுத்துக்காட்டா டிடிஎஃப் வாசன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை வந்து இஷ்டத்துக்கு ஓட்டி பல சமூகத்துக்கு அச்சுறுத்தலாக போக்குவரத்துக்கு இடையூறாக நிறைய விளையாட்டை பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் மேலே ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. கடவுளாக பார்த்து அவன் பைக்கை கவுத்தி விட்டு அவன் கையை காலை உடச்சி விட்டார். சரி அப்பாடா அடங்குவானான்னு பார்த்தா அதுவும் போலி பெல்ட்டை போட்டுக்கிட்டு அடிபடாத இடத்துலலாம் கையில் கட்டை போட்டுக்கிட்டு நாடகம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச அவன். அப்பையும் அவன் மேலே எந்த ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷனும் எடுக்கப்படலை. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட அந்த டிடிஎஃப் வாசன் மேலே இன்னொரு குற்றச்சாட்டு, ரெட் லைட் ஏரியாவில் போய் அந்த தேவதாசி பொண்ணை கட்டி பிடிச்சி கண்ட இடத்துல முகத்தை வச்சு அவன் ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்கிறான். அதை நியூஸ் கிளிட்ஸ் கூட கண்டித்து போட்டிருந்தாங்க. மேலும் மேலும் இந்த பையன் வந்து எல்லா தவறும் பண்ணுறானே, இவனுக்கே இன்னும் கண்டிக்காமல் இந்த அரசு வந்து தூக்கி உள்ளே போடாமல் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அப்போ தான் தெரியுது அந்த பையன் தெலுங்கு தம்பி.
அப்போ எப்படி பாருங்க, அத்தனை அமைச்சர்கள் யாருக்கும் ரொம்ப சிபாரிசு, அமைச்சர் சிபாரிசுல தான் அந்த தம்பி நல்லா தைரியமாக தெனாவட்டா சுற்றிக்கிட்டு இருக்கிறார். அந்த தம்பி ஜெயிலில் ஒரு தடவை கண் துடைப்புக்காக அவரை ஜெயிலில் போகிற மாதிரி போட்டு திரும்ப வெளியில் விட்டாங்க இல்லையா? அப்போ அவங்க அம்மா, நீ காரில் ஏறுறியா இல்லையா, வா வீட்டுக்கு, இப்படிலாம் பண்ணாத, வீட்டுக்கு வான்னு அவங்க அம்மா கூப்பிடும்போது அத்தனையும் அவங்க அம்மா தெலுங்குல பேசுது. தெலுங்குலேயே பேசி கூப்பிடுது அவனை. அவனுக்கு பக்கு பக்குங்குது. அவன் ஏமாத்தி வச்சிருக்கான் தமிழர்களை, இழிச்சவாய கேனப்பைய தமிழரை ஏமாத்தி மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கானே, அவன் பொழப்புல மண்ணள்ளி போட்டா சும்மா இருப்பானா? அவங்க அம்மா காதுக்குள்ள போய் சொல்றான், அம்மா தாயே என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுறாத, நான் தமிழன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க, நான் தெலுங்கேன்னு நீ மொழியை பேசி காட்டி கொடுத்துறாத, நீ வீட்டுக்கு போ நான் வாரேங்கிறான். அந்த காட்சியை நீங்களே பாருங்க.
வரேன்.
ನಡೆ, ನೀ ಪೇಟಿ ಕೊಡ್ಬೇಡ ಕೊಡ್ಬೇಡ ಬಾ.
சரி வாங்க.
ನಡೆ, ನಮ್ಮಟ್ಟಿ ಬಾ.
சரிம்மா போங்கம்மா, வரேன்.
ನೀ ಕಂಡೀಸರ್ ಬೇಲ್ತಾ ಬುಟ್ಟವ್ರೆ. ನಡೆ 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 ಅಂದಿ.
ஆமாம்மா, அதனால தானம்மா நான் சொல்றேன். ஆனா அக்காகம்மா, சரியா?
ಎರಡು ನಿಮಿಷ ಬಂದದ.
இதை இப்போ கொஞ்ச நேரத்துல வரப்போ.
ನೀನ್ ಬರ್ಬೇಡ, ಬಾ ಇಲ್ಲಿ.
அம்மா ஓகேம்மா.
இப்படிதாங்க நடக்குது. இதுக்கு தாங்க தொண்டத்தனிய சீமான் கத்துறாரு, ஒரு தமிழர் ஆட்சி வேணும். அதை எப்ப இந்த மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு நம்ம நாட்டை நாம ஆளணும், அதுதான் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்குமான பாதுகாப்பு, நம்ம தலைமுறைக்கே பாதுகாப்பு. தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருச்சு. அண்ணாமலையை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவரை ஆக்குனதுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி அவர் வளர்த்துட்டாரு அப்படிங்கிற பொய்யான பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இளைஞர்கள் எல்லாம் அண்ணாமலைக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை வந்து வெத்து பில்டப்புங்க. பத்திரிகையாளர் ஐயநாதன் போட்டு உடச்சிட்டாரு. மோடிக்கு என்ன பில்டப்போ அதே வெத்து பில்டப்பு தான். இந்த ஊடக நாய்க காசை தூக்கி எறிஞ்சா அவன் என்ன கேவலமான வேலையும் பண்ணுவான். அவன்கிட்ட நாலு ரொட்டி துண்டை போடுற மாதிரி இந்த பாரதிய ஜனதா கட்சி நிறையா கொள்ளையடிச்சு பல ஊழல்களை பண்ணி வச்சிருக்கிற காசை தூக்கி இந்த ஊடகத்துக்கு போட்டு என்ன சொல்றாங்க, அண்ணாமலையை வளர்ந்த மாதிரி பேசு, அண்ணாமலையை மையப்படுத்தி டாபிக் வை, அண்ணாமலையை தலைப்புச் செய்தியில சொல்லு, அண்ணாமலையை அடிக்கடி காட்டு. அப்ப அண்ணாமலை வளர்றார், அண்ணாமலை நடக்கிறார், அண்ணாமலை வளர்ந்துட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்க போகுது, எல்லாமே பில்டப்புங்க. மோடிக்கு எந்த ஃபார்ம்ல அந்த பீரு பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரிஞ்ச ஒரே ஃபார்ம்ல அதுதான் வெத்து பில்டப். இப்போ அதே பில்டப் வச்சு தமிழர்களை ஏமாற்றிடலாம் பார்க்குறாங்க. தமிழர்களை நிச்சயம் ஏமாற்றவே முடியாது. கர்நாடகாவில் சொல்றாரு, எனக்கு தமிழர்களை கண்டாலே பிடிக்காது, எனக்கு தமிழ்நாடு பிரச்சனை இல்லை, நான் சாகிற வரைக்கும் கன்னடனா தான் சாவேன் அப்படிங்கிறார்.
ನಾನು ರಿಸೈಡ್ ಮಾಡಿದ ದಿವಸ ಹೇಳಿದ್ದೀನಿ sir, I'm always a proud Kannadiga. So Karnataka ಬಂದ ಮೇಲೆ ತಾವು ನಾನು ಕೆಲಸ ಮಾಡಿದ ಮಾತ್ರ ತಾವು ನೋಡಿದ್ದೀರ. ನಾನು ತಮಿಳ್ನಾಡು ನೋಡಿಲ್ಲ, ಕಾವೇರಿ ಇಶ್ಯೂ ನೋಡಿಲ್ಲ, ಬೇರೆ ಏನು ಇಶ್ಯೂ ಕೂಡ ನೋಡಿಲ್ಲ. ಕೆಲವು ಇಶ್ಯೂ ಎಮೋಷನ್ ಇಶ್ಯೂಸ್ ಇರ್ತದೆ. ಸೊ ಟಿಲ್ I die, ನನ್ನ ಬಾಡಿದಲ್ಲಿ ಲಾಸ್ಟ್ ಬ್ರೆತ್ ಇರುವ ತನಕ I am a proud Kannadiga sir. ಸುಮ್ಮನೆ.
இதுக்கு ஒரு பதில் அண்ணாமலையை ஆதரிக்கிறவங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, அண்ணாமலையை ஆதரிங்க.
கர்நாடகால வேலை பார்க்கும்போது, எஸ்பியா வேலை பார்க்கும்போது தமிழ்நாடு நோட்டில்லா, காவிரி நோட்டில்லா, அவருக்கு பிரச்சனை இல்லையா? காவிரி நோட்டில்லா, தமிழ்நாடு நோட்டில்லா, உனக்கு இங்க ஓட்டு இல்ல.
அவர் சொல்றாரு, till I death I proud Kannadiga. அப்புறம் இதுக்கு அங்கே வந்து நிக்கிறேன், போய் அங்கே போய் நில்லு. நான் கன்னடன் என்பதுதான் எனக்கு பெருமை. எனக்கு தமிழ்நாடு பிரச்சனை இல்ல, காவிரி பிரச்சனை இல்ல, நான் சாகிற வரை கன்னடன் என்பதே பெருமை என்று சொல்ற நீ, உனக்கு இந்த நிலத்துல என்ன வேலை? அங்க நீ நான் கன்னடன், என் நாட்டுக்கு வந்தா இந்துவா? இதெல்லாம்.
இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? இன்னும் தெளிவாக சொல்லப்போனால், பிறப்பால் அண்ணாமலை ஒரு கன்னடர். அவர் ஒரு கன்னடர். நீங்கள் அவர் பேசுகிற கன்னட மொழியை பாருங்களேன், எவ்வளோ சரளமாக, எவ்வளோ தெளிவாக, எவ்வளோ அழகாக பேசுகிறார் பாருங்க கன்னடம். அப்போ இது எப்படி நம்மளே இப்போ பிழைக்க போகிறோம்? தெலுங்கு மாநிலத்தில், கன்னட மாநிலத்தில், ஹிந்தி மாநிலத்தில் திக்கி திக்கி தான் பேசுவோம். நம்மளால் அவ்வளோ சரளமாக பேச முடியாது. ஆனால் நம்ம தாய் தகப்பன் பூர்வீகம் எல்லாம் கன்னடம். அவங்க பிறப்புல இருந்தே நம்மளை கன்னடத்திலேயே கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி தாய் தகப்பன் கூடலாம் பேசி அந்த பழக்கம் வந்தால் தான் இப்படி தெளிவாக ஃப்ளூயன்ஸாக பேச முடியும். உண்மையிலேயே சத்தியமான உண்மை, அண்ணாமலை ஒரு கன்னடர். தமிழ்நாட்டை தமிழன் ஆளக்கூடாதுங்கிறதுக்காகவே பல சதி வலைகள் பின்னப்பட்டிருக்கிற விஜய் கூட தமிழர் அல்ல. விஜய் தமிழர்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அது ஒரு பெரிய மாயை. விஜயுடைய தாயும் தந்தையும் தமிழர் அல்ல.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உழைப்பு தான், வேற எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழே சரியா தெரியாது. என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழே சரியா தெரியாது, உண்மையே சொல்றேன்.
தமிழே தெரியாத இவர் ஆரம்ப காலகட்டத்திலேயே தெலுங்குலையும் கன்னடத்துலையுமே படம் எடுத்திருக்காரு. அது எப்படிங்க?
என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழே சரியா தெரியாது.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இவருமே பிற மொழியாளர்.
சரி, அண்ணாமலையை ஆதரிக்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு கேள்வி. இந்த ஸ்ரீரங்கத்துக்கு பிரதமர் மோடி வந்து பார்வையிறதுக்காக வர்றாரு. அப்போ திடீர்னு அண்ணாமலை என்ன நினைச்சாருன்னு தெரியல, கார் கதவை திறந்து இறங்கி திடு திடுன்னு ஓடுறாரு. ஓடி போய் மோடியை பார்த்து கும்பிட்றதுக்கு, மோடியை வரவேற்கிறதுக்காக ஓடுறாராம். அதை பகுமானமாக அதை பெருமைங்கிற மாதிரி செய்தியில் அத்தனை ஊடகமும் போடுறான். நான் கேட்குறேன், அண்ணாமலையே நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தானே பார்க்குறீங்க? அண்ணாமலை தலைமையில் நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி தானே பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்களாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் மான தமிழ் மக்களே, நம்ம முதலமைச்சர் ஒருத்தருக்கு இப்படி வந்து தொண்டு வேலை பார்த்துக்கிட்டு இப்படி நாய் மாதிரி பின்னாடி ஓடணுமா? ஒரு வீரம் ரத்தம் உள்ள ஆளுதான் முதலமைச்சராக இருந்து தமிழனை ஆளணும். இப்படிப்பட்ட கோழைகளா யாருக்கோ பயந்து ஆட்சி நடத்துறவர் தான் நமக்கு முதல்வராக வேணுமா சொல்லுங்க? ஜெயலலிதா இப்படி ஓடுனாங்களா? கலைஞர் கருணாநிதி இப்படி ஓடுனாங்களா? காமராஜர் ஒட்டுமொத்த இந்தியாவையே தன் கட்டுக்குள்ள வச்சு பிரதமர்களையே காலில் உள்ள வச்சவர். அத்தனை பேரும் தன் காலுக்கு கீழே இருந்து கிங் மேக்கரா இருந்து ஆட்சி செய்த மகத்தான தலைவன் காமராஜர் ஆண்ட பூமி இது. அப்படிப்பட்ட இந்த பெருமை மிகு தமிழினத்தை ஆள்றதுக்கு அப்படி ஆள போகிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இப்படி காரை திறந்துட்டு ஒருத்தருக்கு அடிமையை போல் ஓடுறாருன்னா அவர் தகுதியானவரா சொல்லுங்க? அவர் தான் நம்மளுக்கு வந்து அவரே ஓடுறாருங்க. ஒரு முதலமைச்சரே இப்படி ஓடுறாருன்னா நாங்கள்லாம் நம்மெல்லாம் ஏமாத்துறோங்க. நாம இப்படி ஓடிக்கிட்டு இருக்க முடியுமா? எந்த மாநில முதல்வருங்க இப்படி ஓடுறா?
இதுதாங்க தேசிய கட்சி வேண்டாங்கிறதுக்கான ஒரே காரணம் இதுதான். யோசித்து பாருங்க, நம்ம அடிமைகளாயிருவோம். எப்ப பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் இந்த மண்ணை விட்டு துளி கூட இல்லாம அடிச்சு விரட்டி இந்த மண்ணுக்கான ஒரு தலைவனை நம்ம ஆள வைக்கணும். கடைசியா நான் ஒன்று சொல்லிக்கிறேன், அண்ணன் சீமான் அவர்களுக்கு கடவுளோட ஆசி இருக்கு, அந்த இறைவனோட ஆசி இருக்கு, தெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமா இருக்கு. அதற்கான சமிக்கைகளை பலமுறை இந்த இயற்கை நமக்கு காட்டி கொடுத்துருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது பலமுறை மழை வந்து பொழிந்திருக்கிறது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான உண்மையான தலைவன் இவன்தான், நான் காட்டுறேன், அவனை நீ கெட்டியா பிடிச்சுக்கோ என்று சொல்லுது இந்த கடவுளே சொல்லுது, இந்த பிரபஞ்சமே சொல்லுது. உறுதியாக அவர் பின்னாடி இருங்க, எந்த சலசலப்புக்கும் அஞ்ச வேண்டாம். அவங்க போயிட்டாங்க, இவங்க போயிட்டாங்க, அப்படி அவதூறு, இப்படி அவதூறு, அந்த கேஸு இந்த கேஸு, எந்த ஊடக போய் பிரச்சாரம், எதற்கும் அஞ்சாமல் உளப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவளிக்கணும், அண்ணன் சீமானுக்கு ஆதரவளிக்கணும். ஒரு தெய்வத்தின் அருள் பெற்றவர், அனுகிரகம் உள்ளவர் அப்படிங்கிறத ஒரே ஒரு நிகழ்வு நிரூபிச்சிச்சு. மேலும் நமக்கு நம்முடைய அகக்கண்களை திறக்க வைத்து அவரை காட்டுச்சு. எப்ப தெரியுமா? அந்த சிறைவாசிகளை விடுதலை பண்ண சொல்லி, அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய விடுதலை பண்ண சொல்லி சீமான் போராட்டம் செய்து கொண்டு இருக்கும்போது அவர் சொல்றார், நம்ம நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும், இந்த மண்ணை ஒரு தூய தமிழன் ஆள வேண்டும். அப்படி ஆளும்போது அது சாத்தியமாகிவிட்டால் இந்த விடுதலை என்ன, நம் இனத்தினுடைய விடுதலையே சாத்தியமாகும், நம் ஈழத்தின் விடுதலையும் சாத்தியமாகும்னு அவர் சொல்றார். உடனடியா அங்கிருந்த ஒரு ஆலயத்துல மணி ஓசை அடிக்குது. இது வந்து எத்தேச்சையா நடக்காது. எத்தனை அரசியல் தலைவர்களுக்கு இப்படி எத்தேச்சையா நடந்திருக்கு நீங்க நினைக்கிறீங்க? இது மிகப்பெரிய ஒரு தெய்வ கடாட்சம் பொருந்திய ஒரு தலைவருக்கு குரிய ஒரு சமிக்கை தான் இதெல்லாம். அந்த இடத்துல இருந்த அத்தனை பேரும் புல்லரித்து போனார்கள். அந்த கடவுளே கைகாட்டிய ஒரு மகத்தான தலைவர். இதை எல்லாத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் வாக்களிக்க மக்கள் அணியமாக வேண்டும்.
அதை நோக்கி கடுமையாக உழைத்து இந்த விடுதலை என்ன, இனத்தின் விடுதலையை நீ சாத்தியப்படுத்தலாம். அதெல்லாம் தூக்கி தூரப்போடு. என்ன மணி அடிக்குது, முரசு அறையுது. சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா.